Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ரொம்ப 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 முக்கியமான டாபிக் தான் வந்து பேச போகிறேன். நீங்கள் பல வருஷமாக ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கலாம். அந்த விஷயம் வந்து இன்னும் நடக்காமல் நீங்கள் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணலாம். ஸோ நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன் இந்த சீக்ரெட் தெரிஞ்சு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதை உங்களால் அடைய முடியும். அப்படி இல்லைன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார உங்களோட கோலுக்கு உண்டான ஒரு சைனையாவது யூனிவர்ஸ் கிட்டேருந்து அடைய முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நம்ம பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லவ்வை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எந்த விதமான உறவாக இருந்தாலும் சரி, அந்த உண்மையான அன்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனோட நேம் வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கவுன்சிலிங் வரவங்க எல்லாருக்குமே வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அவங்க ரொம்ப நாளாக அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. சின்ன சின்ன விஷயம் எல்லாமே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டேன், ஆனால் மிகப்பெரிய விஷயம் என்னோடய லைஃபோட கோலே இதுதான் நினைக்கிற விஷயம் ஏன் என்னால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல, இன்னுமே நிறைய மெத்தட்ஸ் பண்ணி நான் டயர்ட் ஆகிட்டேன், ஏன் என்னால் இன்னும் அட்ராக்ட் பண்ண முடியலன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரே பதில் என்ன அப்படின்னா, எல்லாருமே மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, யூனிவர்ஸ் கொடுக்குறாங்கங்கிற நம்பிக்கையும் இருக்குது, பொறுமையுமே இருக்குது. பொறுமையும் இருக்கிறதுனால தான் இன்னுமே அந்த கோலை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பொறுமையும் இருக்குது. ஆனால் இன்னும் ஏன் நடக்கலைங்கிற அந்த ஒரு ஏக்கம் வந்து நம்மளை டயர்ட் ஆக்கிடுது. நிறைய மெத்தட்ஸ் பண்ணியாச்சு, ஸ்கிரிப்டிங் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, பொறுமையாகவும் வெயிட் பண்ணியாச்சு. அந்த விஷயம் ஏன் நடக்கிறதுக்கு தாமதமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா மெத்தடுமே பண்ணுறோம், ஆனால் அது கரெக்டாக பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் அங்கே விஷயம். ஏன் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படிங்கிற கொஷினை நான் கேட்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் யூனிவர்ஸ் வந்து எதன் அடிப்படையில் செயல்படுறாங்க அப்படின்னா அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் படி தான் செயல்படுறாங்க. அந்த வைப்ரேஷன்ஸ் எப்போ நம்ம கிட்ட இருந்து வெளியில் போகும், நல்ல வைப்ரேஷனாக வெளியில் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக ஃபீல் பண்ணும்போது தான் போகும். அப்போது நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே வைப்ரேஷன் இருக்குது. அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போய் அந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸை ரீச் ஆகி நமக்கான விஷயங்கள் கிடைக்கும்னு நம்ம சொல்கிறோம். அது எப்போ சீக்கிரமாக நடக்கும், சீக்கிரமாக அடைய முடியுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சீக்கிரமாக உங்களுக்கான விஷயம் எப்போ அடையும் அப்படின்னா high level of frequency, high level of vibrations universe கிட்ட போகும்போது தான் சீக்கிரமாக உங்களுக்கானதை அடைய முடியும். எல்லாருமே நம்புகிறோம், கண்டிப்பாக யூனிவர்ஸை நம்புறதுனால தான் இந்த வீடியோவையே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அந்த நம்பிக்கைங்கிற உணர்வை தாண்டி சந்தோஷமுங்கிற உணர்வும் சேரும்போது சீக்கிரமாக நடக்கும் அந்த விஷயம். ஸோ இப்போ நம்ம சொல்கிறோம் அஃபர்மேஷன் அப்படிங்கிறதால நீங்கள் நம்ம வந்து ஃபீலிங்ஸே இல்லைனாலும் பரவாயில்ல, அதை கேட்டுட்டு இருந்தாலே நடக்கும்னு சொல்கிறோம். நம்ம சும்மா அந்த வேர்ட்ஸை வந்து கன்சிஸ்டண்ட்டாக சொல்லிட்டு இருந்தாலே நடக்கும்னு சொல்கிறீங்க. அப்போ ஃபீலிங்ஸ் இல்லைன்னா எந்த விதமான ஃபீலிங்ஸ் இருந்தாலுமே நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இப்போ இந்த மாதிரி சொல்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அஃபர்மேஷன்ஸ் கேட்டால் நடக்கும். கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற விஷயம் என்னைக்கா இருந்தாலும் நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வைப்ரேஷன் ஹை லெவலாக வைப்ரேஷனாக இருக்கும்போது தான் நடக்கும்.
அப்போ அந்த ஹை லெவல் ஆஃப் வைப்ரேஷன் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமாக கான்சியஸாக நல்ல ஃபீலிங்ஸோட நீங்கள் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணும்போது வரும். அப்போ ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எப்படி நான் சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போ நீங்கள் கோவமாக இருக்கீங்க, அந்த டைமில் வந்து I love யூங்கிற வேர்டு நல்ல வேர்டு, அதை சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன்னு வைங்களேன். I love you, I love you, I love you அப்படின்னு சொல்லும்போது நல்லா இருக்கா? சந்தோஷமாக மனசு நிம்மதியாக வச்சுட்டு I love you universe, I love you so much universe அப்படிங்கும்போது அந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸ் கிட்டே சீக்கிரம் போகுமா? ரெண்டாவது, நான் கான்சியஸாக அந்த ஹாப்பியாக உணர்ந்து சொன்ன வைப்ரேஷன் வந்து சீக்கிரமாக யூனிவர்ஸ்க்கு போகும். அப்போ நான் சொன்ன வேர்டுக்கு உண்டான வைப்ரேஷனுக்கு உண்டான நிகழ்வுகள் என் லைஃப்பில் நடக்கும். இப்போ நான் I love you யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறேன்னா யூனிவர்ஸ் அவங்களோட லவ்வை காட்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு பண்ணுவாங்க. இதுதான் ஃபீலிங்ஸுக்கு உண்டான மதிப்பு. இப்போ வந்து நம்ம கோவமாக இருக்கும்போதே I love you நான் சொன்ன சொன்னேன் இல்லையா, அது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வைப்ரேஷன்ஸை மாற்றுறதுக்கு தான். அப்போ நம்மளுக்குள்ளே சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் யூனிவர்ஸ் கிட்ட போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ வந்து நெகட்டிவான சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே சுவிட்ச் வேர்ட்ஸ் சொல்லுங்கள், அங்கே வந்து மிராக்கிள் நடக்கும், அஃபர்மேஷன்ஸ் கேட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக மிராக்கிள் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எதுக்கு அப்படின்னா உள்ள ஆழ்மனதுக்குள்ளார வந்து போயிட்டே இருக்கிறதுக்காக தான். இப்போ சொல்கிறோம் இல்லையா, கோவப்படும் போது கூட பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொல்லுங்கள், அது ஆழ்மனதில் பதிஞ்சு அப்படியே நடக்கும்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கோவமாக சொன்னாலுமே அந்த I love யூங்கிற வேர்டுக்கு உண்டான விஷயம் வந்து நம்ம ஆழ்மனதில் பதியும். அந்த ஆழ்மனதில் பதிஞ்சு ஆழ்மனதிலிருந்து வைப்ரேஷன்ஸ் உண்டாகிறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் அது ரீச் ஆகிறதுக்கு, யூனிவர்ஸ் கிட்ட ரீச் ஆகிறதுக்கு சில டைம் எடுக்கும். அதனால தான் டிலே ஆகுது. ஸோ எப்பவுமே வந்து ஹை லெவல் ஆஃப் ஃப்ரீக்வன்சி இருக்கிற மாதிரி வேர்ட்ஸை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த ஃபீலிங்ஸை வர வைங்க. கான்சியஸாக பத்து நிமிஷம் உட்காந்து நீங்கள் பண்ணுங்கள், மெத்தட்ஸை பண்ணுங்கள். உங்களுக்கான விஷயம் நடக்கிற வரைக்குமே அந்த ஹை லெவல் ஆஃப் வைப்ரேஷன் வர்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயமா பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரேன். இப்போ எப்படின்னா, சாப்பிட்றது சில பேத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம சாப்பிட்றது அதை ரசித்து சாப்பிட்றோமா அப்படிங்கிறது அங்கே விஷயம். பத்து நிமிஷம் ஏனோ தானோ சாப்பிட்டங்கிறதுக்கும் ரசித்து ருசித்து அந்த விஷயத்த சாப்பிட்டதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது இல்லையா? ரசித்து ருசித்து சாப்பிட்டது ஹாப்பியான ஃபீலிங்ஸை இம்மிடியட்டாக கொண்டு வரும். அதை தான் நான் பண்ண சொல்கிறேன். அப்போ உங்களுக்கான விஷயம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நடக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷம் உங்களை நல்லா மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை நல்லா கவனித்து ஒரு இடத்துல வந்து அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்களோட கோலை தெளிவாக செட் பண்ணுங்கள். நான் அதை தான் எப்போவுமே சொல்கிற விஷயம். உங்களோட கோல் வந்து எப்போவுமே தெளிவாக இருக்கணும். இதுதான் வேணுங்கிறதுல தெள்ள தெளிவாக நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத யூனிவர்ஸ்க்கு தெளிவாக தெரிய வைக்க முடியும். ஸோ கோலில் தெளிவாக இருங்க, ஓகேங்களா? தெளிவாக இருந்துட்டு அந்த விஷயம் கிடைச்ச மாதிரி சந்தோஷமான உணர்வை கொண்டு வரதுக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள், ஓகேங்களா? அப்படி நீங்கள் சொல்லும்போது தான் அந்த ஆற்றல் யூனிவர்ஸ்க்கு போய் உங்களுக்கான விஷயம் சீக்கிரமாக நடக்கும். இதை தான் நான் எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிற விஷயம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சின்ன விஷயத்த கூட எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரு ரோஸை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், இல்லை ஒரு கிளியை பார்க்கணுன்னு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அந்த உணர்வுகளோட சந்தோஷமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இல்லை யூனிவர்ஸை செக் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் கூட பண்ணலாம். பெரிய விஷயமா நினைக்கிறீங்க, அது கூட அது கிடைச்ச மாதிரி உங்கள் மைண்டு நம்பி அந்த ஹாப்பி ஃபீல் வர்ற வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போய் சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கும்.
நான் அதனால தான் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன், டெய்லி டெய்லி சின்ன சின்னதாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் அந்த நம்பிக்கை அதிகமாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நானுமே வந்து டெய்லி டெய்லி அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இன்னுமே வந்து என்னால் ஹாப்பியாக சந்தோஷமாக உங்களுக்கு வந்து சொல்ல முடியுது. இப்போ நான் நம்பலை அப்படின்னா அந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்ல முடியுமா? முடியாது, கண்டிப்பாக முடியாது. அது வந்து நடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இத்தனை வருஷம் வந்து என்னால் வந்து இந்த ஃபீல்டுலேயே இருக்க முடியாது. அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ நம்ம நம்பிக்கையை சோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வரும். ஆனால் அதையும் மீறி நம்ம யூனிவர்ஸ் மேலே வைக்கிற நம்பிக்கை அதிகமாக இருக்கணும். தியரட்டிக்கலாக இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அங்கே நம்பிக்கை வரும். இப்போ வந்து நம்ம கேட்குறது யூனிவர்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தியரின்னு வச்சுக்கோங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணி அனுபவிச்சிங்கன்னா தானே அது ப்ராக்டிஸாக மாறும். அப்போ தானே உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். அதனால் ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா மனசால் உணர்ந்து அவங்களுக்கு லவ் you சொன்னீங்கன்னா மட்டும்தான் முடியும். அதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ரியல் லைஃப்பில் என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் பரவாயில்ல, யூனிவர்ஸை மட்டுமே நம்புங்க. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்டிங் பண்ணிங்கனாலும் சரி, அஃபர்மேஷன் பண்ணிங்கனாலும் சரி, விசுவலைஸ் பண்ணிங்கனாலும் சரி, ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் நான் உன்னை நம்புகிறேன், உன்னோட சக்தி என்னை சூழ்ந்து இருக்குது, நான் உன்னை நம்புகிறேன், இப்போ நான் கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இந்த ப்ராக்டிஸ் எனக்கு சக்ஸஸை மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஹாப்பி ஃபீல் வந்ததுக்கப்புறம் ஸ்கிரிப்டிங் பண்ணுங்கள், அஃபர்மேஷன் பண்ணுங்கள், விசுவலைஸ் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணுங்கள். சும்மா பண்ணணுமே அப்படிங்கிறக்காக ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிலே தான் ஆகும். இதுதான் வந்து அங்கே தியரி. ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் ஈஸியாக மாறும். அதனால் இன்னையிலிருந்தே இப்போவே ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துகிட்டு அதை மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார அந்த விஷயத்தை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. இல்லை அதை அடையிறதுக்கான ஏதாவது ஒரு சைனாவது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச விஷயமா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். யூனிவர்ஸ் கூட விளையாடுங்க, ஃபீலிங்ஸை கொடுங்க, ஃபீலிங்ஸை நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்மளுக்கு சீக்ரெட் புக்லேயும் சொல்கிறது அதுதான். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் வருது. அந்த அறுபதாயிரம் எண்ணங்களையும் உட்காந்து நம்மளால நோட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் நம்மளோட ஃபீலிங்ஸை வச்சு நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதனால நம்மளோட ஃபீலிங்ஸ் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் வெளிப்படையாக வந்து நான் நம்பிக்கையாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் பேசினாலும் அது ஃபீலிங்ஸ் இல்லாமல் உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ தாட்ஸ் ப்ளஸ் ஃபீலிங்ஸ் தான் வந்து உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸாக மாறுது. அப்போது ஃபஸ்ட்டு வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அந்த வேர்ட்ஸ் வந்து எண்ணங்களாக மாறும். அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ஃபீலிங்ஸை கொண்டு வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் கேளுங்க, எழுதுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் சீக்கிரமாக நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எஃபர்ட் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் கான்சியஸாக மேனிஃபெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறோம், காலையில் என்னால் எந்திரிக்க முடியலன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை விட உங்களோட தூக்கம் உங்களுக்கு பெருசாக தெரியுது. அப்போ நீங்கள் நேரமாக எந்திரிக்கிறதுக்கான விஷயத்தையே நீங்கள் அங்கே பண்ணலைன்னு அர்த்தம். நைட்டு லேட்டாக தூங்கியிருப்பீங்க, ஃபீல் பண்ணிட்டு தூங்கியிருப்பீங்க. அப்போ அங்கே வந்து எனர்ஜி பத்தாது, காலையில் தூக்கம் தான் வரும். அப்போது நிறைய விஷயம் இங்கே இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா உங்களுடைய செயல் அங்கே ரொம்ப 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 முக்கியம்.
ஆக்ஷன் ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஃபீலிங்ஸையும் ஆக்ஷனையும் கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கான விஷயத்தை அடையலாம். நூறு மடங்கு ஸ்பீடாக உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். ஸோ இதை உணர்ந்து செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை universe கொடுக்கும். நிச்சயமாக நீங்கள் கேட்குறது இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், universe கண்டிப்பாக கொடுப்பாங்க. எல்லாருக்கும் இன்றைய நாள் அற்புதமான நாளாகட்டும். இந்த அக்டோபர் மாதம் முழுக்க எல்லாருக்கும் வெற்றிகரமான மாதமாகவே அமையட்டும். எல்லாருக்குமே இன்றைய நாள் சரஸ்வதி பூஜையும் வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க, நிம்மதியாக இருங்க. universe நம்ம கூட இருக்காங்க, ஏன்னா நம்ம யூனிவர்ஸோட குழந்தைங்க. Thank you so much universe, thank you so much everyone.